அந்த இருக்குது. ஓடிச்சிட்டோம். ஓகே, இதை நம்ம 25 கிராம் எடுத்துக்கணும். 25 கிராம் எடுத்துகிட்டு தண்ணியில் அப்படியே போடாமல் இந்த மாதிரி நம்ம கரைச்சிக்கிட்டே இருக்கணும். ஓகேவா? குச்சிங்களை போட்டு நீங்கள் அப்படியே கரைச்சி விடுங்க.
கரைச்சி விடுப்பா.
கரைச்சி விடணும்.
அதெல்லாம் போட்டாச்சு சார். நீங்கள் வேறு கரைச்சி நான் தூள் பண்ணி தான் வச்சுருக்கேன்.
இந்த மாதிரி
நான் ஃபுல்லாக கையை விட்டு கலக்கலாம்.
மறைக்கிறதா
அங்கே கொண்டுங்க. நானே சிரமப்படாமல் இருந்தேன்.
அதுதான் வீட்டுக்கு கொண்டு போய் சொல்லியாச்சுல்ல, அதையும் கரைச்சி விட்டு
போதும் போதும் போதுங்க.
அப்படிதான் இருக்கு.
கையை வைக்க குச்சி விடுங்க.
செயற்கை உரத்தையெல்லாம் மருந்தெல்லாம் கையில் கலக்கிறோம்.
ஓகேவா?
தண்ணி கலந்தா என்ன?
ஸோ இப்போ நம்ம அவ்வளோதான் கரைச்சாச்சு. இந்த குச்சி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த குச்சியில் முதல் இப்படி பிடிச்சிக்கணும் கையை. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி பிடிச்சிட்டு இந்த மாதிரி முதல் நடுவில் சுற்றுனீங்கன்னா அப்போ தான் சுழல ஆரம்பிக்கும்.
விளையாடுறதுக்கு சொல்லி தர்றாங்க இப்ப.
நம்ம மக்கள் அதெல்லாம் கையில் ஊற்றி துவைச்சு
இருந்தாலும் குச்சினா எல்லாம் இருக்கு, நல்லா சுற்றி
இந்த மாதிரி குழி வரணும்.
அதாவது நீங்க வந்து கையில புளிக்கிற நினைப்புல இருக்க கூடாது.
ஆமா, புளி கரைக்கிற நினைப்புலயே இருக்கீங்க என்ன?
ஓகேவா? ஸோ இந்த மாதிரி துளி இன்னும் கீழே வரைக்கும் வரும்.
தண்ணியில போட்டு கரைச்சி
கீழே போக போக தண்ணி மேலே வரும்.
நம்ம ஓகேவா? ஸோ இந்த மாதிரி சுற்றிட்டு அடுத்து அப்படியே ஆப்போசிட்ல வரும்போது முதல் வந்து ஓரத்துக்கு வந்துடணும். குச்சி வந்து ஓரத்துக்கு வந்துட்டு அப்புறம் நடுவுக்கு வரும் குச்சி.
அதான் ரெண்டு பக்கமும் ஓரமாக சுற்றணும். அப்புறம் சார் நாங்கள் சுற்றி பார்க்கலாம். இதையும்
ஓகேவா? ஸோ இந்த மாதிரி என்ன சுற்றுங்க, அப்படியே அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கணும், நிற்கக்கூடாது. இதே மாதிரி ஒரு மணி நேரம் நம்ம சுற்றணும்.
ஒரு மணி நேரம். ஒரு மணி நேரம் சுத்தணும். தண்ணி சுத்துதா சுத்துதா, நீ சுத்தணும்.
இல்ல, அது எழுதும்போது நல்லா எழுதிக்கிங்க ஜெயராஜ், எழுதும்போது நல்லா எழுதிக்கிங்க.
தண்ணி சுத்துறா
வச்சுட்டு நம்ம சுத்திக்கிட்டு இருக்கோம்.
வாளியை வச்சு நம்ம
ஒரு மணி நேரம் சுத்தி சுத்தி
என்னக்கா
வாளியை நடுவுல வச்சு நம்ம சுத்துறது. சார் உங்க குழி மாதிரி வர மாட்டேங்குது.
இதுக்கு மத்து கடையில மிஷினை போட்டுருவாங்க.
மிஷின் இருக்கு.
அது பெரிய அளவுல தயிர் கட்டை போட்டு
அந்த மாதிரி கடைஞ்சிட வேண்டியது. அது நம்ம பெரிய ட்ரம்ல ஒரு 200 லிட்டர் பண்றோம் அப்படின்னா ஒரு 10 ஏக்கருக்கு மேலே பண்ணும்போது நல்லா இருக்கும். அந்த மாதிரி.
1 மணி நேரம் சுத்தி.